Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது Tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உங்கள் அழகினை மெருகூட்ட பெட்ரோலியம் ஜெல்லியை எப்படி பயன்படுத்துவது? பெட்ரோலியம் ஜெல்லி நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக பயன்படுத்தப்படுகிறது. பெண்களை அழகுபடுத்த இந்த ஜெல்லியில் ஏராளமான குணங்கள் உள்ளது. வறண்ட சருமத்திற்கு, பாத வெடிப்பிற்கு, கூந்தலுக்கு, உதட்டிற்கு என எல்லாவற்றிற்கும் இதனை பயன்படுத்தலாம். பெட்ரோலியம் ஜெல்லி விலை குறைவானதே, நல்ல தரமானதா என பார்த்து வாங்குவது அவசியம். இதனை தொடர்ந்து பூசி வருவதால் உங்கள் சருமத்தில் ஏற்படும் மாயத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள். இதை எப்படி பயன்படுத்துவது என பார்க்கலாமா? அடர்த்தியான இமைகள் பெற. கண்கள் அழகாயிருந்தாலும் அடர்த்தி இல்லாத இமைகள் சின்ன மைனஸ் தான். தினமும் தூங்குவதற்கு முன்பு பெட்ரோலியம் ஜெல்லியை இமைகளுக்கு பூசி வாருங்கள். இமைகள் அழகாய் வளைந்து இருக்கும். இதனை புருவத்திற்கும் பூசி வந்தால் நல்ல வடிவம் பெற்று புருவங்கள் வளரும். பாத வெடிப்பிற்கு. பாதத்தில் ஏற்படும் வெடிப்பில் பெட்ரோலியம் ஜெல்லி செயல் புரிந்து குணப்படுத்துகிறது. பாதங்களை மிருதுவாக்கும். இரவில் தினமும் பாதத்தில் பெட்ரோலியம் ஜெல்லி பூசி வாருங்கள். ஒரே வாரத்தில் மென்மையான பாதங்கள் கிடைக்கும். மேக்கப்பை அகற்ற. மேக்கப்பை அகற்ற கெமிக்கல் கலந்த ரிமூவர் வாங்க வேண்டும் என்பது இல்லை. பெட்ரோலியம் ஜெல்லியை உபயோகப்படுத்துங்கள். இதனை முகத்தில் தேய்த்து ஒரு பஞ்சினால் துடைத்தால் மேக்கப் முழுவதும் நீங்கிவிடும். பின்னர் குளிர்ந்த நீரில் கழுவலாம். மேலும் முகம் பிரகாசமடையும். கண்களுக்கு போடும் மஸ்காரா, காஜல் ஆகியவற்றை நீக்க இவை மிகவும் உபயோகமானதாக இருக்கும். வறண்ட கூந்தலுக்கு. உங்கள் கூந்தல் வறண்டு ஜீவனே இல்லாமல் இருந்தால் பெட்ரோலியம் ஜெல்லி உபயோகப்படுத்தி பாருங்கள். சிறிது பெட்ரோலியம் ஜெல்லி எடுத்து கூந்தலில் தடவவும். கூந்தல் மென்மையாக பட்டு போல ஆகிவிடும். வாசனை திரவியம் நீடிக்க. பெட்ரோலியம் ஜெல்லி மணிக்கட்டில் தடவி அதனை வாசனை திரவியத்தை ஸ்ப்ரே செய்தால் நீண்ட நேரம் வாசனை உங்கள் உடலில் இருக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், உங்கள் அழகினை மெருகூட்ட பெட்ரோலியம் ஜெல்லியை எப்படி பயன்படுத்துவது. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.